ஏகாதசி விரதத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அந்த காயத்ரிக்கு ம மிஞ்சின மந்திரம் இல்லை, கங்கைக்கு மேலே தீர்த்தம் கிடையாது, அதுக்கு மிஞ்சின தீர்த்தம் கிடையாது, தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, ஏகாதசி விரதத்துக்கு ஈடான விரதம் இல்லை. நம்ம ஏகாதசி அன்றைக்கு பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்து அவங்களுக்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றிட்டு வந்து அன்று முழுவதும் நம்ம பட்டினி இருக்கணும். பட்டினி இருந்தோம்னா நம்ம உடலும் உள்ளமும் தூய்மை இருக்குது. வேணால் பட்டினி இருக்க முடியாது, பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கங்க, அதை பற்றி பரவாயில்லை. அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட இருக்க கஷ்டங்கள், பாவங்கள், மன உளைச்சல் எல்லாமே இந்த விரதம் இருக்கிறதால அதெல்லாம் நமக்கு அடிபட்டும், செல்வ வளம் பெருகும், மன தூய்மை கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும், நமக்கு வந்து நல்ல ஒரு மன ஆரோக்கியமாக இருக்கும், உடல் ஆரோக்கியம், மன தெளிவு, மனோசக்தி, நம்ம அன்று என்ன நினைக்கிறோமோ அதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்லதே நினைங்க.